தாய் தமிழ் இன உறவுகளுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Naminam சீனிவாசன். இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம்னா, நம்முடைய தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களின் 67வது பிறந்தநாளை முன்னிட்டு நாம் தமிழர் கட்சி மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் மண்ணின் மைந்தன் மருத்துவர் சர்வத்கான் அவர்களின் வழிகாட்டுதலின்படி திருவாரூர் தொகுதிக்குட்பட்ட 3 கிளைகளில் புலிக்கொடியை ஏற்றிய களப்பணியும், கடந்த சட்டமன்ற தேர்தல் திருவாரூர் தொகுதியில் போட்டியிட்ட வேட்பாளர் வினோதினி அவர்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு பேசிய உரையும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம்.
எப்படியாவது மாத்தணும்னு நினைக்கிறோம். இதுவரை ஆண்டவர்கள் நம்மளை ஆள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நாங்கள் எல்லோரையும் போல எங்கள் இன மக்களும் வாழ வேண்டும் என்று நினைக்கிறோம்.
சோழ மண்டலத்தின் தளபதி மாநில ஒருங்கிணைப்பாளர் மருத்துவர் அண்ணன் சர்வத்கான் அவர்களின் பிறந்த மண்ணில் இன்று கொடியேற்ற நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. நம் தலைவர் பிறந்த இந்த நன்னாளில் இந்த கொடியேற்ற நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. இதை சிறப்பாக ஏற்பாடு செய்த மண்ணை கிழக்கு ஒன்றியத்தின் செயலாளர் தினேஷ் அவர்களுக்கும், கூத்தாநல்லூர் நகர பொறுப்பாளர் அண்ணன் காளிதாஸ் அவர்களுக்கும், அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த உறவுகளுக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்குள்ள அரசியல் தலைவர்கள் இறந்த தலைவர்களை புனிதராக்க போராடிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் ஒரு புனிதரை தலைவராக கொண்டுள்ளோம். ஆயுதம் ஏந்தி போராடாமல் அறிவாயுதம் ஏந்தி போராடிய ஒரு மாவீரன் நம் தலைவன். நம் தேசிய தலைவரை ஒரு தீவிரவாதி, ஒரு பயங்கரவாதி என்று சித்தரிச்சு வீண் பழி சுமத்தி நம்மளை அச்சப்படுத்தி அடக்க ஒடுக்க நினைத்தார்கள். அதே தலைவனை இன்று அவர் தீவிரவாதி அல்ல, அவர் ஒரு பயங்கரவாதி அல்ல, நம் இனத்தின் மிகப்பெரிய அடையாளம், முகவரி என்று நாம் உரக்க சொல்லிக் கொண்டு வருகிறோம். நாம் தமிழர் கட்சி தொடங்குவதற்கு முன்பு நம் தலைவருடைய பிறந்த நாளையோ மாவீரர் நாளையோ அல்லது அவருடைய புகைப்படத்தையோ எங்கும் வைத்தது இல்லை. அண்ணன் செந்தமிழன் சீமான் வந்த பிறகுதான் அவருடைய புகைப்படங்களை திருமணமாக இருக்கட்டும், காதுகுத்து நிகழ்வாக இருக்கட்டும், எந்த நிகழ்விலும் தலைவருடைய புகைப்படம் இருக்கிறது. அதற்கு மிக முக்கிய காரணம் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அத்தனை நாம் தமிழர் உறவுகளுக்கும் நன்றி தெரிவித்துக் தாயக விடுதலைக்காக உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் ஒரு நிமிட வணக்கம். மொழி காக்க, இனம் காக்க, மண் காக்க, மானம் காக்க, இன்னுயிர் ஈந்த மா வீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாக எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்று மீது உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம். உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை. கட்டி எழுப்போம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். நல்லா இருக்கேன். நீங்க பாட்டு கொடி பாட்டு.
இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உறவுகளுக்கு பகிருங்கள். இது போன்ற உங்களுடைய களப்பணியை நம்முடைய Naminam சேனலை பதிவு செய்யணும்னா இந்த எண்ணுக்கு உங்களுடைய களப்பணியை அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.